காதல் பண்ணி கல்யாணம் பண்ணாங்களாம். இந்த நாய் எத்தனை பேரை காதல் பண்ணும்? ஏன்னா காதல் எப்படி அவங்க தொடர்ந்து பத்து பேர்த்த வருமா உனக்கு காதல்? நான் கேட்கறேன், எனக்கு புரியல. ஒரு மனுஷனுக்கு வராதுடா, எத்தனை எத்தனை வாட்டி காதல் வரும்? உண்மையான காதல். இவன் நம்பி ஒரு கூட்டம், அதாவது வாய் இல்லைன்னா வந்து நாய் தூக்கின்னு பண்ணு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதுதான் அந்த வாயை வச்சு சம்பாரிச்சான். ஏமாத்தி கதை சொல்லி எத்தனையோ பேர்களை வாழ்க்கையை அழிச்சு. இப்ப சமீபத்துல கூட ஒரு ரெக்கார்டிங் கூட கேட்டிருப்பீங்க. அதாவது இந்த நித்யானந்தா வந்து பணம் சம்பாதிக்கிறதுலாம் மேட்டர் இல்லை, ஆனா வந்து அதாவது இங்கிலீஷ்கார ஃபிகர்லாம் வச்சுட்டு இருக்கான்ப்பா, அதெல்லாம் தாங்க முடியல. இதெல்லாம் என்ன பேச்சு இதெல்லாம்? Roast Brothers நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். seeman அப்படின்ற ஒரு மனநோயாளி அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மனநோயாளி இப்போ ஆக்சுவலா வந்து முழுசாவே ஒரு மனநோயாளி ஆயிட்டாருன்றதான் வந்து அவருடைய பேச்சுக்களும் அவர் நடவடிக்கைகளும் தெளிவாக தெரிகிறது. சரி, அதை விடுங்க, அந்த கிழட்டு நாயை தள்ளி வைங்க. விஜயலட்சுமி அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து வருடங்கள் போராட்டத்திற்கு பின் ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்க போகுதுன்றதை நம்பலாங்க. ஏன்னா இந்த மாதிரி தருதல்னு சொல்லுவாங்களா, இவனை வந்து என்ன சொல்லி திட்டுறதே தெரியல. ஏகப்பட்ட யூடியூபர்ஸும் சரி, எல்லாருமே பொதுமக்களும் சரி, எவ்வளவு கேவலமா திட்ட முடியுமோ அந்த அளவுக்கு கேவலமா திட்டிக்கிறாங்க. ஏன்னா இவன் பண்ண வேலைகள் அந்த மாதிரிங்க. இப்ப இன்னமும் பார்த்தோன்னா இவன் ஜெயிலில் போடாம இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இவன் வந்து போராடுறான், ஆக்சுவலா வந்து இது கவர்மெண்ட் எதிர்த்து பேசுறான் அப்படின்லாம் போட்டோம்னா இந்த நாயெல்லாம் வந்து பெரிய ஆளாகிடுவாங்க. அதனால தான் வந்து விட்டு வச்சுக்கிறது தான் உண்மை. ஏன்னா இது பண்ற வேலைகள் ஒண்ணு ஒண்ணு வந்து ஒரு தலைவர் பண்ற மாதிரிலாம் பண்றதுக்கு, ஒரு தலைவர் எப்படி நடந்துக்கணுமோ அந்த மாதிரி நடந்துக்காம ஒரு பொது வெளியில பொறுக்கிங்க பொறுக்கிங்க. என்ன வயசாகுது இதுக்கு? கேட்டு நாய் அறுபத்தி ரெண்டு வயசாகுது, இன்னமும் வந்து பொம்பளை சோக்கு கேக்குது. இதுக்கு பொம்பளை சோக்கு கேக்குது அவனுக்கு. ஆஹ் இப்ப வச்சாங்களா அவனுக்கு ஆப்பு? பெண் பாவம் சும்மா விடுமா? பதினஞ்சு வருஷமா ஒரு பெண்ணை வந்து அலக்கழிச்சிருக்க. அதாவது அந்த விஜயலட்சுமின்றவங்க ஸ்டோரி கேட்டாலே வந்து ரொம்ப பாவமா இருக்கு. ஆக்சுவலா வந்து அவங்க அக்காவுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு இந்த வாழ்த்துக்கள்ன்ற ஒரு படம் வந்து எடுத்திருந்தாரு. அப்போ அந்த டைம்ல வந்து இந்த மாதிரி எதில் எதோ இந்த ஏதாவது உதவி உதவி இருந்தா கேளுங்க நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சொல்லிக்கிறாங்க. அதனால வந்து விஜயலட்சுமி அவர்கள் வந்து இவர் கேட்டு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, இந்த மாதிரி பார்த்து பண்ணி விடுங்கன்னு சொன்னதுக்கு இவர் என்ன தெரியுமா பண்ணாரு, அவங்ககிட்ட நல்ல ஆசை வார்த்தை பேசி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி, அதாவது லிவிங் டுகெதர்ன்ற ஆரம்பிச்சு வச்சதே இந்த கேட்டு நாய் தான். இப்போ இந்த லிவிங் டுகெதர் கலாச்சாரம் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து அப்பவே ஆரம்பிச்சு வச்சிருக்கான். அவங்க வீட்டுல சொல்றாங்களா, கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கல்யாணம் பண்ணிக்கோங்க. இல்லை கல்யாணம்லாம் வேண்டாம், இது வந்து அங்க போராட்டம் நடந்துட்டு இருக்கு, இதெல்லாம் முடிச்சுட்டு தலைவருடைய வந்து வழி நடத்தல நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், அவர் மேற்பார்வையில் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏமாத்தி கிட்டத்தட்ட வந்து இந்த விஜயலட்சுமி என்பவர்களை வந்து கிட்டத்தட்ட என்ன பண்ணியிருக்கான், ஆசை வார்த்தைகள் கூறி கற்பழிச்சிருக்கான். அதாவது அவங்க அனுமதி இல்லாம கற்பழிச்சு என்ன பண்றான்னா கருவை கலைச்சிருக்கான். அதாவது ஏழு முறை கருவை கலைச்சிருக்கிறான் மிரட்டி. அப்ப எந்த அளவுக்கு ஒரு ஒரு சைக்கோவா இருப்பான் பாருங்க, இவன் மனநிலை எப்படி இருக்கும் பாருங்க. அவங்களே வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பாங்க, அங்க வந்து ஈழத்துல போராட்டம் நடந்து நடந்துட்டு இருக்கும்போது இவங்க மதுரையில அவங்க கூப்பிட்டு வச்சு என்ன பண்ணன்றது சொல்லியிருப்பாங்க.
இன்னைக்கு பாலியல் குற்றச்சாட்டை பத்தி seeman கிட்ட மீடியா கேள்வி கேட்டாங்க. அதுக்கு seeman ஒரு பதில் சொன்னாரு பாருங்க. அது எப்படி மிஸ்டர் seeman நீங்க அப்படி நடிப்பீங்க? அவங்க என்ன கேட்டாங்க தெரியுமா? பாலியல் குற்றச்சாட்டு அப்படின்னு கேட்டாங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல நாங்க உங்க ஆபீஸுக்கு எங்க அக்காவோட குழந்தைய தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு கதறிட்டு வந்து நின்னோமே, அப்ப என்ன மிஸ்டர் seeman நீங்க பண்ணீங்க? என்னை காப்பாத்தீங்களா? அதே ஆபீஸ்ல வச்சு என்னைய கதற கதற என் வாழ்க்கையை சீரழிச்சிங்களே, மறந்துட்டீங்களா?
இவனோட வக்கர புத்தியை காட்டி அந்த விஜயலட்சுமி என்ற ஒரு பெண்ணை மிரட்டியிருக்கான். அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதாவது இவனை நம்பி ஏமாந்து ஏமாந்து அவங்க வாழ்க்கையை தொலைச்சிட்டாங்க. இன்னும் கல்யாணம் ஆகாம இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? இவன் அந்த சைக்கோ seeman தான், வேற யாருமே கிடையாது. இவன் தான் வந்து எல்லாம் பண்ணது. அப்ப எந்த அளவுக்கு ஒரு ஒரு கீழ்த்தரமா இருப்பான் பாருங்க. அதாவது இவர் சொல்றாரு, இப்ப புதுசா ஒருத்தன் கல்யாணம் பண்ணிருக்காங்கல்ல, அவங்க அவங்க கிட்ட எப்படி கல்யாணம் ஆச்சுன்னு கேட்டது சொல்றாங்க, காதல் பண்ணி கல்யாணம் பண்ணாங்களாம். இந்த நாய் எத்தனை பேரை காதல் பண்ணும்? ஏன்னா காதல் எப்படி அவனுக்கு தொடர்ந்து பத்து பேர்ட்ட வருமா உனக்கு காதல்? நான் கேட்கறேன், எனக்கு புரியல. ஒரு மனுஷனுக்கு வராதுடா, எத்தனை எத்தனை வாட்டி காதல் வரும்? உண்மையான காதல் உனக்கு விசாரிச்சா சொல்றாங்க, இலங்கையில போயிட்டு அங்க படம் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு அங்க வந்து தேன்மொழின்ற, அதாவது அவங்க வந்து புருஷன் இறந்து ஒரே மாசத்துல போயிட்டு இந்த நாய் வந்து பொண்ணு கேட்டிருக்காங்க கல்யாணம் பண்ணிக்கோன்னு. அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாம அந்த இசை பிரியா ஏதோ சொல்றாங்க, அங்க ஒரு ரெண்டு மூணா, இங்க வந்து விஜயலட்சுமி. தெரியாதவங்க வந்து எத்தனை பேர் இருப்பாங்க நம்மளுக்கு தெரியவே தெரியாது. அந்த தேன்மொழியை வந்து விடாம வந்து இது பண்ணாங்க. அது வந்து விஜயலட்சுமி அவர்களும் சொல்றாங்க, நிறைய பேர் சொல்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு ஒரு மனசுல வந்து ஒரு வக்கரம் வக்கரம் இருக்கும் இவனுக்கு. இவன் வந்து காசுக்காக என்ன பண்ணிருக்கானா, அவங்கள வந்து விஜயலட்சுமி அவர்களை வந்து ஏமாத்திருக்கான். ஏமாத்திட்டு காசுலாம் பிடிங்கிருக்கான். அவங்க வந்து இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வந்து இவர் மேல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. என்ன வழக்கு? மோசடி வழக்கு, க கற்பழிச்சிருக்கிறான். அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து கருக்கலைப்பு என்ற ஒரு வழக்குகளை கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் வாபஸ் வாங்க வச்சிருக்காங்க. ஒரு பெரிய கட்சி தொடங்கிருக்காங்க, என் பின்னாடி ஆட்கள்லாம் இருக்காங்க, அப்புறம் ஏதாச்சும் ஆட்கள் மிரட்டி கேஸை வாபஸ் வாங்க வச்சிருக்காங்க. தொடர்ந்து பணம் கொடுக்குறேன் பணம் கொடுக்குறேன். பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க, வீட்டுல யாருமே இல்லை நம்பி நம்பி பாத்தீங்கன்னா அவங்க அக்காவும் ரொம்ப உடம்பு சரியாமாயிட்டாங்க. பாத்ரூம் போனா கூட இவங்க தான் கூட்டு போவாங்க, நடக்கவே முடியாது. அப்படியேப்பட்ட ஒருத்தங்களை வச்சுக்கிட்டு அவங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. வேற வழி இல்லை, வாழ்க்கை தொலைச்சிட்டு உட்கார்றாங்க இந்த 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 தெருப்பொறுக்கி நாயால.
அப்ப பாருங்க, அப்ப எந்த அளவுக்கு, அதாவது இவன் கூட இருக்கிறவங்க எல்லாம் வந்து தெரிய வேணாமா? எல்லாம் பார்க்க போனாங்க. எத்தனை பேர் பெண்கள் இருக்கிறாங்க அவங்க கட்சியில. இப்ப கோர்ட்டு தெளிவா சொல்லியிருக்கு, இவர் என்ன பண்ணிருக்காரு, போயிட்டு தாக்கல் பண்ணிருக்காரு, இந்த மாதிரி ஆஹ் இந்த மாதிரி மனுவை தள் தள்ளுபடி பண்ணுங்க, அவங்க வந்து யாரோ வந்து வற்புறுத்தின் பேர் தான் வந்து கேஸ் கொடுத்துருக்காங்க, ஆல்ரெடி பாத்தீங்கன்னா மூணு நாலு தடவை வந்து வழக்கை வந்து வேண்டாம்னு சொல்லிட்டு வாங்கிக்கிறாங்க அப்படின்னு சொன்னதுக்கு ஜட்ஜ்மெண்ட் தெளிவா சொல்லிட்டு, ஜட்ஜஸ் தெளிவா சொல்லிட்டாரு, கோர்ட்டே சொல்லிடுச்சு, இது வேலை வாங்க முடியாது, இது வந்து ஜவுளி கடி கடை கிடையாது, நீங்க வந்து இஷ்டத்துக்கு வேணாம்னு சொல்லுவீங்க வேணும்னு சொல்லுவீங்க, டைவர்ஸ் கேஸ்லாம் கிடையாது, இது வந்து பாலியல் குற்றம், பாலியல் குற்றம், அந்த பெண்ணை வந்து நீங்க வந்து ஏழு முறை வந்து கருவை கழிச்சு அது உறுதியா இருக்குது, அதனால கேஸ் எல்லாம் வாபஸ் வாங்க முடியாது. அதான் ஜட்ஜ் தெளிவா சொல்லிட்டாங்க, பன்னெண்டு வாரங்களுக்குள்ள இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணணும்னு சொல்லியாச்சு, முடிஞ்சு போச்சு கதை. அப்போ இவன் என்ன சொல்லியிருந்தாரு Seeman, எல்லாத்துக்கும் காரணம் திமுக, திமுக தான் சொல்லிச்சு. இப்ப என்ன சொல்லுவீங்க? இப்ப திமுக சொல்லிச்சு, இப்ப திமுக தான் ஜட்ஜா உட்கார்ந்து இருக்காராங்க. இப்ப தெரிஞ்சிச்சா இவன் எப்பாற்பட்ட ஒரு ஃப்ராடு பையனு, இவன் நம்பி ஒரு கூட்டம், அதாவது வாய் இல்லைன்னா வந்து நாய் தூக்கின்னு பண்ணு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதுதான் அந்த வாயை வச்சு சம்பாரிச்சான், ஏமாத்தி கதை சொல்லி எத்தனையோ பேர்களை வாழ்க்கையை அழிச்சு இந்த மாதிரி பண்ணிருக்கிறான். இவனோட அஜெண்டாவே என்னன்னா காசு, காசுக்காக என்ன வேணா பண்ணுவான். பாவம் அந்த இவங்க கல்யாணம் கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க ஒருத்தங்க, அவங்க அவங்க என்னென்னலாம் வந்து இவனால வந்து கஷ்டப்படுறாங்கன்னு தெரியல, அது உண்மையா அவங்க அவங்க சொன்னதான் தெரியும் நம்மளுக்கு. அப்ப காசுக்காக அவன் என்ன வேணா அவன் பண்ணிட்டு இருக்கான், ஒவ்வொரு விஷயமும் பண மோசடி பண்றான், ஏமாத்திருக்கான். அவங்க கிட்ட அந்த விஜயலட்சுமின்ற ஏமாத்தி நான் இது பண்ண அது பண்ணுன்னு சொல்லிட்டு, அதாவது கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக, அதாவது அந்த நகையெல்லாம் வச்சு ஏதோ கேட்கறான்னு சொல்லிட்டு காசு கொடுத்துக்கிறாங்க. அந்த காசையும் ஏமாத்தி எத்தனை பேரோட வாழ்க்கைக்கு எடுத்திருப்ப. அதான் பெண் சாபம் சும்மா விடாது. அவங்களோட வீடியோக்கெல்லாம் நீங்க பார்க்கலாம், எப்பவுமே வந்து போட்டு கத்துவாங்க. சில டைம் பார்த்தா திடீர்னு பாத்தீங்கன்னா மாமா மாமா கூட பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ வந்து எந்த அளவுக்கு ஒரு மனசளவுல வந்து நொந்து போய் பேசியிருப்பாங்க.
இப்ப seeman மாமா, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் பெங்களூர்ல. நான் உங்ககிட்ட ஆயிரம் சண்டை போட்டாலும் நான் உங்க மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். பதினாலு வருஷமா நீங்க தான் என்னோட கணவர் அப்படின்ட்டு தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். எதுக்கு எனக்கு இந்த தண்டனை? என்னால உங்களை பிரிஞ்சு வாழ முடியல. நான் ஒண்ணும் உங்க கள்ளக்காதலி கிடையாது. நீங்க யாருக்குமே பயப்பட வேண்டியது இல்ல. ரொம்ப நொந்து போயிருக்கேன். ரெண்டே நிமிஷம் இங்க இருந்து குதிச்சா முடிஞ்சு போகுது, போச்சு, இந்த சண்டை முடிஞ்சு போயிட போகுது. அப்ப உங்க நிலைமை என்ன ஆக போகுது? தமிழ்நாடு மக்கள் உங்களை விட்டுருவாங்களா? விட்டுருவாங்களா? நான் செத்தா என்ன ஆக போகுது உங்க நிலைமை? நான் தினம் சொல்லிட்டு இருக்கும் போது நீங்க அப்படியே செவிடா இருக்கிறீங்களே, யாரை தண்டிக்கிறீங்க மாமா?
இது நியாயமா நீங்க பார்க்கணும். அது இன்னமும் வந்து அவங்க மனசுல வந்து இந்த அளவுக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு டார்ச்சர் கொடுத்து அவங்கள வந்து அலக்கழிக்க விட்டு சென்னைக்கும் பெங்களூருக்கும் சுத்தி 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 அலக்கழிக்க விட்டு மிரட்டி எந்த அளவுக்கு ஒரு பெண்ணை வந்து இவன் கொடுமைப்படுத்திருப்பான்றதை பாருங்க. என்னால ஒரு விஷயத்தை ஏத்துக்க முடியலைங்க. ஏழு முறை வந்து கருவை வந்து கலைச்சிருக்காங்க.
நான் சொல்லலைங்க, கோர்ட்டு சொல்லுது. இப்ப கோர்ட்டு சொல்லுது இவன் யாருன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு மைக்கில் கேட்கறாங்க, இந்த நாய் சொல்றான் அசால்ட்டா, அதெல்லாம் உண்மை நிலவரம் என்னன்னு சொல்லிட்டு தெரியும். உனக்கு என்னையா, நீ கல்யாணம் பண்ணி போயிட்ட, புதுசா கல்யாணம் பண்ணி போயிட்ட, காசுக்காக ஒரு பெரிய ஒரு பணக்காரவங்களை கல்யாணம் பண்ணி போயிட்டு ஜாலியா இருக்கிற, திரள் நிதி வருது உனக்கு. உன்ன உன்னமா வந்து உன்னை நம்பி திரள் நிதி கொடுத்துட்டு இருக்கான் பாரு. அவனை சொல்லணும், யாராப்பா நீங்களான்னு. இதெல்லாம் இந்த கோர்ட்ல நடக்கிற கேஸ் எல்லாம் பாக்கணும். அவன் எத்தனை பேர் வாழ்க்கை கெடுத்திருப்பான். அதாவது இவனுக்கு ஒரு பெரிய ஒரு ரெக்கார்டு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. என்ன ரெக்கார்டு தெரியுமா? பாலியல் வழக்குல வந்து ஜெயிலுக்கு போக போற தலைவர் யாருன்னா இந்த seeman தான். நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman தான் உள்ள போப்பார். எந்த வழக்குல? பொம்பளை வழக்குல. பெண்களை ஏமாத்தி காசை புடுங்கி அவங்க கிட்ட வந்து பாலியல் வன்புணர்வு பண்ணி கருவை கலைச்சி இந்த வழக்குக்கு உள்ள போறான். அப்ப பாருங்க, அப்ப எந்த அளவுக்கு வந்து ஒரு மோசமா இருந்திருப்பான். கண்டிப்பா இது இப்ப இல்ல, கண்டிப்பா நான் சொல்றேன், ஒரு நாள்ல ஒரு நாள் இப்ப கல்யாணம் பண்ணிருக்காங்க பாத்தீங்களா, அவங்களே வந்து ஒரு நாள் இவங்க மேல ஒரு ஏதாச்சும் ஒரு கம்ப்ளைண்ட் கண்டிப்பா கொடுப்பாங்க. இது உண்மை அது. ஏன்னா வந்து ஒரு மனநோயாளி ஆயிட்டான், அவனால ஒண்ணுமே முடியாது. நான் ஏன் ஆயிட்டான் போயிட்டான் வா மரியாதை குறைவா பேசுறேன்னா, இவனுக்கெல்லாம் மரியாதையே கொடுக்க கூடாது. நாங்களாம் வந்து மரியாதை தெரிஞ்சு தெரிஞ்சவங்க. ஆனா வந்து இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் மரியாதையே கொடுக்க கூடாது. சமூகத்துல சமூகத்தை வந்து சீர்கெடுக்கிறவனுங்க. அவன் கட்சிக்காரங்க தப்பு பண்ணா கூட தட்டி கேட்காம நீ பண்ற நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றவன் இவன். அதெல்லாம் feel don't worry be happy அப்படின்னு சொல்றவன் தான் இவன். எத்தனை பெண்கள், அதாவது நாம் தமிழர் கட்சியில பாத்தீங்கன்னா இந்த பாலியல் சீண்டல், இந்த பெண் பொம்பளை விஷயத்துல ஏகப்பட்ட பேர் வந்து மாட்டிட்டு இருக்காங்க. நம்பர் ஒன்னு இவர் தான் தலைவர். இப்ப சமீபத்துல கூட ஒரு ரெக்கார்டிங் கூட கேட்டிருப்பீங்க. அதாவது இந்த நித்யானந்தா வந்து பணம் சம்பாதிக்கிறதுலாம் மேட்டர் இல்லை, ஆனா வந்து அதாவது இங்கிலீஷ்கார ஃபிகர் எல்லாம் வச்சுட்டு இருக்கான்ப்பா, அதனால தாங்க முடியல. இதெல்லாம் என்ன பேச்சு இதெல்லாம்?
பணக்காரனா இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை. நகை போட்டுக்கிறது, தங்க நாற்காலி உட்கார்றதுலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு. நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கான், அதுதான் வெறுப்பா இருக்கு.
பா எனக்கு இத்தனை நாட்களா வந்து பாருங்க, ஒரு ஒருத்தரா வந்து அந்த கட்சியில இருந்து விலகிட்டு வந்துட்டே இருக்கிறாங்க. ஏன்னா இவனுடைய சுயரூபம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து எல்லாருக்குமே தெரிய வருது. கடைசியில எங்க பாருங்க, இன்னும் ஒரு மாசம் தான் டோட்டலா கட்சி வாஷ் அவுட்டு. கடைசியில வந்து இந்த சாட்டை துரைமுருகனும் இடுமாவரன் கார்த்திக்கும் சீமானும் மூணு பேர் தான் இருக்க போறாங்க கட்சியில, வேற எவனுமே இருக்க மாட்டாங்க. எல்லாம் கட்சி விட்டு கண்டிப்பா போயிடுவாங்க. ஏன்னா இது சும்மா இல்லை, இது வந்து கட்சியை வந்து இவனை விசாரிச்சு இவனுக்கு மொத்தமா வந்து பிடிச்சி உள்ள போடணும். இந்த இந்த பெண் விஷயத்துல மட்டும் இல்லைங்க, வெளியே வரக்கூடாது. அந்த அளவுக்கு இவன் மேல வந்து கேஸை போட்டு உள்ள போடணும். கண்டிப்பா வந்து நீதி வெல்லும். பெண்கள் கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து உன்னுடைய பவரை யூஸ் பண்ணி அவங்கள வந்து நீ கெடுக்கணும் இல்லை ஏமாத்தணும்னு நினைச்சேன்னா கண்டிப்பா வந்து உன்னை வந்து பின்னாடி வந்து ஆப்பு வைப்பாங்கன்றத வந்து seeman மூலியமா வந்து எல்லாருக்கும் வந்து தெரியப்படுத்துது. அதாவது பெண்கள் மேல கை வச்சா என்ன ஆகுன்றத வந்து இப்ப இல்ல, இன்னைக்கு நீ தப்பிக்கலாம், எப்ப வேணா அது ஒரு நாள் வந்து உனக்கே ஆப்பு வைக்கிற மாதிரி மாறிடும். அதனால வந்து seeman மாரி யாருமே இருக்கக்கூடாது. அதாவது உலகத்துல வந்து யார மாரி வாழக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா அது சீமானா தான் இருக்கணும். seeman மாரி யாரும் வாழக்கூடாதுன்றத நான் தெரிவிச்சுக்கிறேன்.